இந்த ட்ரெய்லர் நான் எப்படி மிஸ் பண்ண சுத்தமா தெரியல. ஆனா பார்த்த அஞ்சு நிமிஷத்துல இந்த ட்ரெய்லர் வீடியோ போடலையடா அப்படின்னு சொல்லிட்டு கலகன வீடியோ போட வந்துட்டேன். ஸோ நான் ட்ரெய்லர்னு சொன்னோன்னே don't think about Demon Slayer பரமா மதுரா டீசர் வைட்டு பரமா. ஸோ அது என்னது அந்த சேம் டைம்ல டீமான் ஸ்லேயர் தமிழ் ட்ரெய்லர் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ திஸ்டிக்காக டீமான் ஸ்லேயர் வார்த்தைகளையும் கொஞ்சம் விட்டுறலாம், ஓகேவா? ஸோ எனிவே ஒட்டாக்ஸ் அதுக்கு முன்னாடி வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து கமெண்ட் பாக்ஸில் தள்ளிங்க அப்படின்னு ஹைப்னு பட்டன் இருக்கும், அதை அப்படியே ஒரு கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஸோ வாரத்துக்கு எல்லாருக்கும் மூணு தான் தருவான்னு நினைக்கிறேன். அந்த மூணு தான் நீங்க யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ மூணுத்தையும் எனக்கு ஹைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லல, ஒரே ஒரு ஏதாச்சும் ஹைப் பண்ணுங்கடா அப்படி தான் சொல்றேன், ஓகேவா? ஸோ எனிவே சொல்லணுதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் ஒடகர்ஸ் வீடியோக்கு போலாமா?
Kidding.
So Naruto trailer and வந்து டீமான் ஸ்லேயர் ட்ரெய்லருக்கு பேச முன்னாடி வந்து டீமான் ஸ்லேயர் சீசன் ஒன் பற்றி பேசி ஆகணும். என்ன ப்ரோ டீமான் ஸ்லேயர் ஒன்னோட அப்டேட் அப்படிங்கிறீங்கன்னா, டீமான் ஸ்லேயர் சீசன் ஒன் இப்போ தமிழ் டப்ல அவைலபிளாக இருக்கு நம்ம அனிமே டைம்ஸ்ல. ஸோ நிறைய பேர் ப்ரோ டீமான் ஸ்லேயர் பசின் வருமா வராதா, எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும், அதுவும் தமிழ் எப்போ ப்ரோ வரும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளை என் தலையில வச்சு பதிச்சிங்க. ஸோ அதுக்கெல்லாம் இப்போ அமேசான் ஆன்சர் சொல்லிருக்கானுங்க. ஸோ அமேசான் பிரைம்ல அனிமே டைம்ஸ்ல இப்போ வந்து நம்ம டீமான் ஸ்லேயர் சீசன் ஒன் தமிழ் டப்ல அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுதான் ஒரு நல்ல சான்ஸ், யாராச்சும் பார்க்கல அப்படின்னா பாருங்க. ஏன்னா வந்து இதுக்கப்புறம் டீமான் ஸ்லேயர் ஹைப் ஆக போகுது, சோலோ லெவலிங்காக இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் போய்கிட்டு இருக்க டண்டன் இதுக்கப்புறம் வர போற கைஜூஸ் எதுவாக இருந்தாலுமே வந்து டீமான் ஸ்லேயர் சொல்லி தனி இடத்த பிடிச்சிரும். ஸோ ஒரு மூணு நாலு வருஷத்துல வந்து பெஸ்ட் அனிமே சொல்லலாம் டீமான் ஸ்லேயரை. ஸோ அப்படிப்பட்ட அனிமே மிஸ் பண்றதுக்கு சீசன் ஒன் தமிழ் டப்ல இருக்கு அனிமே டைம்ஸ்ல, ஓகேவா? சரி ஓகே, ட்ரைலர் பத்தி பேச போனோம் அப்படின்னா உண்மையில சொல்லி போனா ட்ரைலர் சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லி ஆகணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மூணு நாலு, அதாவது ரெண்டாவது சீசன் மூணாவது சீசன் நாலாவது சீசன் கிரன்ச்சோல் பார்த்துருப்பீங்க தெரியுமா? அதில் வர நியூ கேஸ்ட் எல்லாம் வந்து ஒரு திங்க் பண்ணுறது ஒரு புது குரூப் தான் வந்து டப் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்லப்பட்டிருக்குப்பா. பட் அது எல்லாமே வந்து நம்ம படத்தில் பார்க்க போது தான் தெரியும் மாறி இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயம் எல்லாமே. ஸோ அதுக்கும் மேலே பேச போனால் சரி டீமான் ஸ்லேயர் ட்ரையல் தமிழ் டப் நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டில் நல்லா தான் இருந்துச்சு. பட் வந்து அகாசா உள்ள வரும்போது வந்து அந்த டயலாக் ஓவராக பில்டப் பண்ண மாதிரியே இருந்துச்சு.
ஜாலியா ஆரம்பிக்கிறோம், ஃபன் பண்றோம்.
ஸோ எனிவே வந்து தமிழ் டப்பில் வருது அப்படின்ற போது நல்ல விஷயம் தான். பட் வந்த தமிழ் டப்பில் வந்து பங்கமாக அவங்க கொடுத்துருக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம் தான், கரெக்டா? ஸோ பர்ஃபெக்டாக இருக்கும் நம்ம. சேம் டைமில் வந்து கிரன்ச்சரோவில் வந்து டீமான் ஸ்லேயர் தமிழில் வந்து ரிலீஸ் பண்ணி வச்சிருந்தானுங்க அந்த டைட்டிலையே. ஸோ அந்த விஷயம்லாம் பார்க்கும்போது நான் ரொம்ப வந்து சொல்றது திங்க் இம்ப்ரெஸ் ஆயிட்டுனே சொல்லி ஆகணும். Because இதே வந்து அமேசான் வந்து என்னதான் ப்ளூ லாக் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தமிழில் வந்தாலுமே ப்ளூ லாக் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் டப்பில் ரிலீஸ் பண்ண மாட்டானுங்க. மேபி அப்படி சொல்றது டைட்டில் தமிழில் ரிலீஸ் பண்ண மாட்டானுங்க. ஸோ கிரன்ச்சோல் இப்படி போக போக வந்து இதெல்லாம் பண்றானுங்க அப்படின்னும் போது இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்குல்ல. ஸோ எனிவே இந்த விஷயமும் நல்ல விஷயம் தான் சொல்லணும், ஓகேவா? ஸோ நல்லா கேட்டுக்கோங்க, சீசன் ஒன் தமிழ் எப்படி இப்போ அனிமே டைம்ஸ்ல அவைலபிளா இருக்கு தமிழ் டப்ல. அதே மாதிரி டீமான் ஸ்லேயரோட தமிழ் டப் வரப்போகுது அப்படின்ற விஷயமும் நல்லா தெரிஞ்சிருக்கு இன்ஃபினிட்டி கேஸ்டல் படத்துல, ஓகேவா?
நீண்ட கால போர் இன்னைக்கு ராத்திரி ஒரு முடிவுக்கு வரலாம்.
ஏற்கனவே சோலோ இவங்களை ஆப் வச்ச மாதிரி ஆப் வச்சிருவாங்கன்னு நினச்சேன். பட் ட்ரெய்லரே ரிலீஸ் பண்ணுறானுங்க அப்படின்னும் போது ஆப் பண்ண வைக்க மாட்டானுங்க, நம்மளை வந்து நம்பிக்கையாக கூட்டின்னு போகணும்னு நம்புவோம். பட் அட்டாக் டைட்டனும் வருது அப்படின்னு சொல்லிட்டு நொண்ட விட்டானுங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம் தான் சொல்லி ஆகணும். பட் ஸ்டில் இப்போதைக்கு நம்ம நிலைமையில அட்டாக் டைட்டன் பற்றி பேச தேவையில்ல. டீமான் ஸ்லேயர் அவைலபிளாக வரப்போகுது தமிழ் டப்ல. ஸோ செப்டம்பர் டுவெல் உங்களுக்கு எதில் கிடைக்குதோ, மேபி ஜாப்பனீஸ் கிடைச்சாலும் போங்க, இங்கிலீஷ் கிடைச்சாலும் போங்க, தமிழ் டப்ல I think தமிழில் கிடைச்சாலும் போங்க. ஸோ மூணு லாங்குவேஜ் இருக்குது, ஏதாவது ஒரு லாங்குவேஜில் ஃபர்ஸ்ட் ஷோ கிடைக்கும் அப்படின்றத நானுமே நம்புறேன்.
எப்பா என்ன ஒரு இனிமையான இரவு.
அது இங்கிலீஷ் கிடைக்காம ஜாப்பனீஸ் ஆர் தமிழ்ல கிடைச்சா நல்லா இருக்கும்னு நம்புவேன். ஸோ ஜாப்பனீஸை பார்ப்பேன். இன்ஃபினிட் கேஸ்டில் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்மாக தமிழ்லையும் பார்ப்பேன். இன்னும் நான் அப்படி பார்த்தா தமிழில் கன்ஃபார்ம் ரோஸ்ட் பண்ணுவோம் போல. பட் பக்காவாக இருக்கும் அப்படின்னு நம்புவோம். Because தமிழில் ஏடா கூடமா பண்ண மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றத நானுமே நம்புவேன். எனிவே காய்ஸ், இன்ஃபினிட் கேஸ்டோட மூவி தமிழ் டப்ல சூப்பராக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட செப்டம்பர் டுவெல்ல தொடங்குவோம். அன்னைக்கு நாளை புதுசாக மாற்றுவோம், ஓகேவா? இப்போ நருட்டோ ஃப்ரீ ஃபயரும் கொலாப் பண்ண ஒரு டீசரை தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த டீசர் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, பட் ஒரு தடவை பார்த்துக்கோங்க.
எடிட்ரு டீசரை போடுறா.
நம்ம ஃப்ரீ ஃபயருக்கு நருட்டோ ஏதாவது சம்மந்தமா இல்லை ஃப்ரீ ஃபயர் ஓனருக்கும் நருட்டோக்கு ஏதாவது சம்மந்தமான்னு தெரியல. அடிக்கடி இட்டாச்சியா போட்டு தள்ளிட்டு இருக்காருப்பா. மேபி அவருமே இட்டாச்சி ஃபேன் தான் போல. மடரா கொடுக்குற பில்டப்போட இட்டாச்சி கொடுக்குற பில்டப் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இப்படி தான் நம்ம இவ்வளோ நாள் யோசிச்சுட்டு இருப்போம். பட் இந்த தடவை அப்படி இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ வழக்கம் போல டீசர்ல இட்டாச்சி தான் காட்டுறானுங்க எடுத்தோன்னே. ஸோ அதே மாதிரி பிளேடை வீசுறாரு, குடாய் வீசுறாரு, அப்படி போறாரு இப்படி போறாரு அப்படின்ற மாதிரி இட்டாச்சி செஞ்சுட்டு தான் இருக்காரு. பட் இதுக்கும் மேலே நம்ம போன டீசரில் என்னடா எல்லாரும் வந்து அமைதியாக இருக்காங்க, ஏதாவது பேசினா சூப்பராக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பெயின் வந்து ஆல்மெட்டி புஷ் பண்ணும்போது ஆல்மெட்டி புஷ்னு சொல்ல சூப்பராக இருக்குமே அப்படின்ற விஷயத்த பேசி வச்சிருந்தோம். ஸோ அந்த விஷயம் அவர் காது கேட்டுச்சா இல்லையான்னு தெரியல, இது உருட்டு தான். அது மேபி வந்து அப்படி சொன்னா நல்லா இருக்கும்ல. ஸோ அந்த விஷயம் அவர் தெரிஞ்சுதா இல்லையான்னு தெரியல. இட்டாச்சி இந்த தடவை அமர்த்தசு அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் தான் சொல்றாருப்பா டீசர்ல. நானா கேட்கும்போது யோ என்ன இந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கீங்க, ஏன்னா சூப்பரா இருக்குது அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் தான் இதுக்கே என்னடா இவ்வளவு ஸ்டென் ஆகிறோம், இதுக்கப்புறம் காட்டுறேன் பாரு ஸ்டென்னு அப்படின்னு சொல்லிட்டு கூட தொக்கா மலரா தூக்கிட்டு வந்தானுங்க. அப்படியே மலரா நிக்கிறேன் கும்மா, ஆனா அப்படியே துள்ளுற என்னடா இந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்னு அப்படியே மலரா வச்சு ஒரு போஸ்ட் காட்டுறானுங்க. அப்படியே அந்த இடத்துல கடவுள் தெரியுறாரா, சரி அவ்வளவுதான் முடிச்சு விட்டுருவானுங்க அப்படின்னு பார்த்தா கீழே அப்படியே ஸ்கிரீனை திருப்புறானுங்க. அப்படியே கீழே பார்த்தா ஃப்ரீ ஃபயர் இருக்க எல்லா கேரக்டர்ஸும் அங்க நிக்கிறானுங்க, மடரா அடிக்க ஓடுறானுங்கப்பா. So it's not Naruto and Free Fire collab, it's Naruto versus Free Fire. கும்மால் அவனுங்க எல்லாம் அப்படியே அடிக்க வர இவனுங்க அடிக்க மேலே ஏறுவானுங்க அப்படின்னு பார்த்தா மடரா அடிக்க கீழே இறங்குறான்ப்பா. அப்படியே ஓடி வந்து கேக்கும் மேக்ஸிமம் தான் மொத அடி அச்சரம் பறக்கூட்டனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மேக்ஸிமம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் சொல்லிட்டு பில்லு கம்மி தான் காட்டுவானுங்க. பட் ஃப்ரீ ஃபயர்ல ஒரு கேரக்டர் ஹைப் பண்றாங்க அப்படின்னா அது கில்லி அண்ட் அயோட்டோக்கு மட்டும் தான் இருக்குன்னு சொல்லணும். அப்படிப்பட்ட அயோட்டோவையே மதரா காலால ரெடி அடிக்கிறான் கல்தா மட்லியே. அந்த சீரியெல்லாம் அப்படியே தண்டி எப்படி நம்ம அவர் சொல்றது திங் வார்த்தையால வர்ணிக்கவே முடியல சொல்லணும். இதுக்கு மேல அடுத்தடி மேக்ஸிமம்க்கு வேற ஆண்டனியோ கூட மரியாதையை குடுக்கல, காலால ஆச்சு ஓட விடுறாங்கப்பா. என்னடா லெந்தா போது சூப்பரா போய் நினைக்கும் போது கரெக்டா கிள்ளி வந்து கன்னு தூக்கி வந்து மலரா தலை மேலேயே வச்சிடறா. மாதராவும் ஐயோ கிள்ளி ஆச்சே பொண்ணாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுக்கிறாருப்பா. கத்தி மீன் சுசானா எடுக்கிறாரு. அப்படியே எடுத்து கிள்ளி அச்சு போட்டு தள்ளுவார் அப்படின்னு நினைச்சேன். சோ அப்படியே சுசானா எடுத்து ஒரு வெட்டு வெட்ட இருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் தான் ஒபிட்டோ. உண்மையிலே சொல்ல போனா அந்த இடத்துல ஒபிட்டோட என்ட்ரி மாசா இருந்துச்சுன்னு சொல்லணும்பா. பட் என்னதான் மாசா இருந்தாலுமே எப்படி ஒபிட்டோட டீச்சர் லைட்டா போட்டு சொதப்புறானுங்களோ அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஒபிட்டோ போட்டு லைட்டா சொதப்பி தான் சொல்லணும். சம்மந்தமே இல்லாம டிஎன்ஏ மாதிரினா எடுத்து அடிச்சுட்டு இருக்காரு ஒபிட்டோ. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே டே என்னடா இந்த அளவுக்கு கேவலமா பண்ணி வச்சிருந்ததா இருந்துச்சு. இதுக்கு மேல ஃப்ரீ ஃபயர் வர கேட் விட்டு சண்டை கிண்ட போடுற மேபி அந்த அயோட்டோவே நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. இது அதோட கேவலமா இருக்குது. ஸோ ஒபிட்டோவை கொஞ்சம் மக்கள் தான் காமிச்சானுங்க. அதுக்கப்புறம் கடைசியா வந்த ஒரு மாதிரி பையன் வந்தாருப்பா. ஸோ பையனை பொறுத்தவரைக்கும் குறை சொல்லவே கூடாது. எப்படி பையன் டீச்சர் பங்கம் பண்ணிருந்தாங்களோ அதே மாதிரி மூணே செகண்ட்ல பையனுக்கு பங்கி பண்ண பார்த்தீங்க பங்கம் பண்ணி வச்சிருந்தானுங்கப்பா. ஸோ நம்ம பையனுக்கு அவனுக்கான டைலாக கொடுத்து வந்து முடிச்சு விட்டானுங்க சொல்லணும். ஸோ ஓவராலாக பங்கமான டீச்சர் குத்து உங்களை தெறிக்க விட்டாங்கன்னு சொல்லி ஆகணும் நம்ம ஃப்ரீ ஃபயரு. பட் உண்மையாக ஒன்று சொல்லி தான் ஆகணும், நம்ம பார்ட் டூ மேபி நருட்டோட பார்ட் டூக்கு வந்துட்டோம். லைக் ஃப்ரீ ஃபயரும் நருட்டும் கொலாப் பண்ணுற பார்ட் டூ ஓகேவா. பட் நம்ம பார்ட் டூ வந்தாலுமே எல்லா கேரக்டருக்கும் வந்து ஹைப் அப்படின்றது கம்மியாக இருக்கு. மேபி பார்ட் டூ நீங்கள் பார்த்தீங்கன்னா பையன் அண்டு வந்து இட்டாச்சி தான் ஹைப் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஒபிட்டோக்கு சுத்தமாக ஹைப்பே இல்லை. மேபி வந்து இதுக்கப்புறம் ஒபிட்டோட காஸ்ட் முட்டா கொடுப்பாங்க அப்படின்னு நம்புறேன். சுத்தமாகவே ஹைப் இல்லை. அண்ட் சேம் டைம் மாதராக்கும் வந்து ஹைப் வந்து அவ்வளோ பெரிய ஹைப்லாம் சொல்லக்கூடாது. I think வந்து சொல்றது நார்மலாக வச்சு சொல்றது ஒரு செவன்ட்டி எயிட்டி அப்படின்ற மாதிரி தான் கொடுத்து வச்சிருந்தானுங்க. பட் இந்த டீச்சரை நம்ம சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னும் போது இந்த டீச்சரை சேர்த்தோம் அப்படின்னா மதுரா கடையான வந்து அவனுக்கான இது சொல்றது ஐபியும் கொடுத்துட்டானு தான் சொல்லி ஆகணும். ஸோ இட்டாச்சி மாதரா பையன் அப்படி சொல்லிட்டு மூணு பேருக்கும் வந்து அவருக்கான வந்து ஹோன் ஐபி கொடுத்துட்டானுங்க. பட் எக்ஸ்பெக்ட் ஒபிட்டோ சொல்லி ஆகணும்பா. ஏன்னா ஒபிட்டோக்கு மேபி நருட்டோ மேலேயே காண்டா இல்லை நருட்டோ திங்க் நருட்டோ அஃபிஷியல் இருக்கான்னு தெரியுமா, அவனுக்கே ஒபிட்டோ மேலே காண்டா நம்ம சுத்தமாக தெரியல. மேபி வந்து ஒபிட்டோவை லென்த் நல்லா லென்த் அடிக்கிறானுங்க. ஒரு மாதிரி சொல்றது ஒபிட்டோ மேபி அந்த டென் டேல்ஸ் இல்லாமல் சாதா ஒபிட்டோ கூட்டின்னு வந்தா கூட நல்லா தான் இருக்கும் போல. அந்த ஒபிட்டோவோட கடைசி பாம கூட்டின்னு வந்து ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி இருக்கு. பாக்குற நம்மளுக்கே என்னடா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. டிஎன்ஏ தூக்கி அடிக்கிறான்டா. இதெல்லாம் பார்க்கும்போது சத்தியமா வாந்தி தான் வந்துச்சு எனக்கு. ஸோ ஒபிட்டோவை சேர்க்கல அப்படின்னா டீச்சர் பக்காவா இருக்கும். ஒபிட்டோவை எதுக்கு மேபி சேர்த்து அது சேர்க்காம இருந்துட்டு போயில தான் தோணுச்சு சத்தியமா. ஏன் பையன் வந்து அவனோட சிக்னேச்சர் ஆல்மோஸ்ட் யூஸ் பண்றான். அதே மாதிரி வந்து நம்ம இட்டாச்சி வந்து ஜின்ஜுட்சு யூஸ் பண்றாரு. நம்ம ஒபிட்டோ வந்து நைன் டைல்ஸே வந்து சமன் பண்ணவன். ஸோ அது மட்டும் இல்லாம எவ்வளோ அனிமல்ஸை சமன் பண்ணுவான், எவ்வளோ திங் எவ்வளோ பார்த்துருப்போம் ரைட்டா. அதுல ஒண்ணு கூட இல்லாம டிஎன்ஏ தூக்கி அடிக்கிறான். அதுவும் டிஎன்ஏ பார்க்க வால் வால் மாதிரி விட்டுறான். அதை பார்க்கும்போது கேவலமா இருக்குடா. எனக்கு பார்த்தோன்னே என்னடா இந்த அளவுக்கு கேவலமா இருக்கு, அதுவும் சொல்ற மாதிரி இல்லடா. ஸோ let பண்ணிப்போம். ஸோ எனிவே டீசர் பங்கமாக தான் இருந்துச்சு. ஆனால் ஒபிட்டோவை தான் கொஞ்சம் மக்குட்டா பண்ண மாதிரி பண்ணிட்டானுங்க. ஸோ அது மட்டும் தான் ஆஸ் ஒபிட்டோ ஃபேனா லைட்டாக மனசு வலிக்குது. ஸோ எனிவே நான் ஃப்ரீ ஃபயரோட டீசரை ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்துட்டு வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்ற கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அன்ட்ரெக் சண்டே பேசியே ஆகணும். ஸோ அன்ட்ரெக் சண்டே ஒரு இருபத்தஞ்சாம் தேதி வருதாமா. ஸோ அதுவும் நைட்டு ஒன்பது மணிக்கு. மேபி அன்ட்ரெக் சண்டே யாராச்சும் ஃபேன் இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இதை பத்தி கொஞ்சம் பேசி ஆகணும் நம்ம. ஸோ குடிச்சு அதை பத்தியும் பேசுவோம். பட் இப்போ இருக்க அப்டேட் கேட்டீங்கன்னா கார்ட் நெட்வொர்க்ல அன்ட்ரெக் சண்டே இருபத்தஞ்சாம் தேதி நைட் ஒன்பது மணிக்கு போட போறான். So Monday to Friday. Anyway ஒட்டகஸ் அதையும் பார்த்துட்டு வாங்க ஓகேவா. அண்ட் சொல்லணுதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் ஒட்டகர்ஸ் கடை சாத்தலாமா?